ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டும் இந்த வாரத்தின் முதலாம் நாளுக்குள்ளே நாம் கடந்து வந்திருக்கிறோம். இந்த மாதம் முழுவதும் இப்படி ஒரு ப்ரேயரை நடத்துறதுக்கு ஆண்டவர் கிருபை தந்தார். ப்ரேயர்னால் ப்ரேயரை பற்றி நம்ம படிக்கிறதுக்கு ஆண்டவர் கிருபை தந்தார். இப்போ கடைசி வாரத்துக்குள்ளே வந்திருக்கிறோம். இந்த வாரத்தில் நாம் விசேஷமாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், இயேசு கிறிஸ்துனுடைய முழு ஜபங்கள், அதாவது இயேசு கிறிஸ்து எங்கெங்கெல்லாம் ப்ரேயர் பண்ணார், இந்த வாரம் முழுக்க ஜீசஸ் கிரைஸ்டுடைய ப்ரேயர் மட்டும்தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். கடந்த 3 வாரமாக நாம் என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், எல்லாருடைய ப்ரேயரை பார்த்தோம். எஸ்தரு, தானியேலு, யோபு எல்லாருடைய ப்ரேயரையும் பார்த்தோம். எப்படி ப்ரேயர் பண்ணோம் எல்லாம் பார்த்தோம். இப்போ நாம் குறிப்பாக அதை பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி ஆஸ் யூஷுவல் நாம் கொஞ்ச நேரம் தேவனை ஆராதிக்க போகிறோம். நம்முடைய போதகர் அவர்கள் பாஸ்டர் பிரகாஷ் நம்மளை ஆராதனைக்குள்ளே நடத்துவார்கள். அதற்கு பிறகு நாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக கடந்து போவோம்.
உகந்த காணிக்கையா ஒப்பு கொடுத்தேனையா, உகந்த காணிக்கையா ஒப்பு கொடுத்தேனையா, சுகந்த வாசனையா நுகர்ந்து மகிழுமையா, என்னை சுகந்த வாசனையா நுகர்ந்து மகிழுமையா, உகந்த காணிக்கையாய் ஒப்பு கொடுத்தேனையா, உகந்த காணிக்கையாய் ஒப்பு கொடுத்தேனையா, சுகந்த வாசனையா நுகர்ந்து மகிழுமையா, சுகந்த வாசனையா நுகர்ந்து மகிழுமையா. வேண்டாத பலவீனங்கள் ஆண்டவா முன் வேண்டாத பலவீனங்கள் ஆண்டவா முன் வைக்கிறேன். மீண்டும் தலை தூக்காமல் மாண்டு மடியட்டுமே. மீண்டும் தலை தூக்காமல் மாண்டு மடியட்டுமே. உகந்த காணிக்கையாய் ஒப்பு கொடுத்தேனையா. உகந்த காணிக்கையாய் ஒப்பு கொடுத்தேனையா. சுகந்த வாசனையா நுகர்ந்து மகிழுமையா. என்னை சுகந்த வாசனையா நுகர்ந்து மகிழுமையா. தகப்பனே உம் பீடத்தில் தகன பலியானே. தகப்பனே உம் பீடத்தில் தகன பலியானே. அக்கினி இறக்கிவிடும், முற்றிலும் எரித்துவிடும். அக்கினி இறக்கிவிடும், முற்றிலும் எரித்துவிடும். உகந்த காணிக்கையாய் ஒப்பு கொடுத்தேனையா. உகந்த காணிக்கையாய் ஒப்பு கொடுத்தேனையா. சுகந்த வாசனையா நுகர்ந்து மகிழுமையா. என்னை சுகந்த வாசனையா நுகர்ந்து மகிழுமையா. என்னை சுகந்த வாசனையா நுகர்ந்து மகிழுமையா.
என்னில் சாம்பலாய் மாற சுத்தாவியனல் மூட்டும். ஜெயம் பெற்று மாமிசம் சாக தேவாருள் செய்யுமே. சுயமென்னில் சாம்பலாய் மாற சுத்தாவியனல் மூட்டும். ஜெயம் பெற்று மாமிசம் சாக தேவாருள் செய்யுமே. கல்வாரியின் அன்பினையே கண்டு விரைந்தோடி வந்தேன். கல்வாரியின் அன்பினையே கண்டு விரைந்தோடி வந்தேன். கழுவும் திருரத்தத்தாலே கரை நீங்க இருதயத்தை, கழுவும் திருரத்தத்தாலே கரை நீங்க இருதயத்தை. பொன்னையும் பொருளை விரும்பே மண்ணின் வாழ்வையும் வெறுத்தே. மன்னவன் இயேசுவின் சாயல் இந்நீளத்தை கண்டதா. பொன்னையும் பொருளையும் விரும்பேன் மண்ணின் வாழ்வையும் வெறுத்தே. மன்னவன் இயேசுவின் சாயல் இந்நீளத்தை கண்டதா. கல்வாரியின் அன்பினையே கண்டு விரைந்தோடி வந்தே. கல்வாரியின் அன்பினையே கண்டு விரைந்தோடி வந்து கழுவும் திருரத்தத்தாலே கரை நீங்க இருதயத்தை, கழுவும் திருரத்தத்தாலே கரை நீங்க இருதயத்தை. வெண்மேகமே வெண்மேகமே வெளிச்சம் தாரும் இந்நேரமே. வெண்மேகமே வெண்மேகமே வெளிச்சம் தாரும் இந்நேரமே. அபிஷேகமூற்றி மறுரூபமாக்கி ஆற்றலை தந்திடுவார். அபிஷேகமூற்றி மறுரூபமாக்கி ஆற்றலை தந்திடுவார். ஆராதனை உயர்த்துவோம், ஆராதனை, ஆராதனை, ஆராதனை. அல்லேலூயா, அல்லேலூயா, ஆராதனை உமக்கே. அல்லேலூயா, அல்லேலூயா, ஆராதனை உமக்கே. அல்லேலூயா தேவனுக்கே, அல்லேலூயா ராஜனுக்கே, அல்லேலூயா தேவனுக்கே, அல்லேலூயா ராஜனுக்கே. தேவாதி தேவன் ராஜாதிராஜன் என்றென்றும் நடத்திடுவார். தேவாதி தேவன் ராஜாதிராஜன் என்றென்றும் நடத்திடுவார். ஆராதனை, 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 ஆராதனை. அல்லேலூயா, அல்லேலூயா, ஆராதனை உமக்கே. அல்லேலூயா, அல்லேலூயா, அப்பா ஆராதனை உமக்கே.
அல்லேலூயா, ஆராதனை உமக்கே. அல்லேலூயா, அல்லேலூயா, ஆராதனை உமக்கே. பரிசுத்தமும் மகத்துவமுள்ள எங்கள் தேவனே, நீதியின் ராஜாவே, அப்பா உம்மை மகிமைப்படுத்துகிறோம், ஆராதிக்கிறோம், உமக்கு முன்பாக தாழ பணிகிறோம். எங்களோடு இடைப்படுவீராக, எங்களை ஆட்கொள்ளுவீராக தகப்பனே. ஆண்டவராக இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டுமாக கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக நாம் கடந்து வந்திருக்கிறோம். இன்றைக்கி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ப்ரேயர், ஜீசஸ் கிரைஸ்டோடைய ப்ரேயர்ஸை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம முதலாவது எதை பார்க்க போகிறோம்னா, இயேசுவே நமக்கு சொல்லி கொடுத்துருக்கிறாரு எப்படி ப்ரேயர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. அதாவது 6ஆம் அதிகாரம் மத்தேயு சுவிசேஷத்தில் இது ஒரு ஃபேமஸான ப்ரேயர், பரமண்டலில் இருக்கிற ஜெபம். பரமண்டல ஜெபம்னா எல்லாருக்குமே தெரியும். இந்த ப்ரேயரை தப்பாக புரிஞ்சுக்கிட்டவங்க கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, அதிகமாக வசனத்தினால அலப்பறை செய்யாதபடிக்கு இந்த மாதிரி ப்ரேயரை வந்து சுருக்கமாக சொல்லுங்கன்னு ஆண்டவர் சில இடத்துல சொல்லியிருக்கிறார். அதை தப்பாக எடுத்துக்கிட்டு இதை மட்டுமே சொல்கிறவங்க இருக்கிறாங்க, இந்த ப்ரேயரை மட்டும் சொல்கிறவங்க இருக்கிறாங்க. அதாவது அவங்க டெய்லி இந்த ஒரு ப்ரேயரை மட்டும்தான் சொல்லுவாங்க. தேவைப்பட்டால் 2 தடவை 3 தடவை கூட சொல்லுவாங்க. ஆனால் இந்த ப்ரேயரை மட்டும்தான் சொல்லுவாங்க, வேறு ப்ரேயரே பண்ண மாட்டாங்க. இல்லை, அது தப்பு. சில இடங்களில் ப்ரேயரெல்லாம் முடிச்சுட்டு அல்லது ஆராதனை முடிச்சுட்டு கடைசி அந்த ஜபத்தை சொல்லுவாங்க, அது தப்பே கிடையாது. நம்ம இந்த கடைசி அது ஒரு ஜபத்தை இப்போ சில சபைகளை என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்ரி அப்படின்னு நம்ம சொல்கிறோம், அது ஒரு 2 வசனம் மட்டும் சொல்லுவாங்க. சில இடங்கள்ல அந்த சங்கீதம் மொத்தத்தையுமே சொல்லுவாங்க. இப்போ சிலர் வந்து இந்த ஜபத்தை சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்ம எவ்வளோ வசனத்தை சொல்கிறதும் தப்பே கிடையாது. ஆனால் இந்த மட்டும்தான் ப்ரேயர், இது மட்டும்தான் நான் செய்வேன் அப்படிங்கிறது தப்பு. இந்த ப்ரேயர் வந்து ஒரு மாடல். இப்போ உதாரணமாக இந்த 5ஆம் அதிகாரம் 6ஆம் அதிகாரம் 7ஆம் அதிகாரம் இருக்குது இல்லையா, மலை பிரசங்கம்னு சொல்கிறோம். இப்போ இயேசு 3 நாள் கிட்ட பிரசங்கம் பண்ணியிருக்கிறார். அப்போ அந்த பிரசங்கம் முழுக்க இவ்வளோதானா, இவ்வளோவன் தான் ஆண்டவர் பேசினாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. இது ஒவ்வொன்றும் ஒரு டாபிக். அதாவது ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோகராஜ்யம் அவர்களுடையது அப்படின்னு இருக்கு. இது வந்து ஒரு டாபிக். இதுக்கு கீழே அவர் நிறைய பேசியிருப்பார். இப்போ நமக்கு அந்த ஹிண்ட் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு அடுத்து துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். இது ஒரு மெசேஜோடைய டாபிக். இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மெசேஜ் டாபிக். அதனால தான் உங்களுக்கு 3 நாள் பிரசங்கம் பண்ண முடிஞ்சிருக்கு. எல்லாத்தையும் உங்களுக்கு முழுசாக பேச முடிஞ்சதுக்கு காரணம் எல்லாத்தையும் இதில் கொண்டு வர முடியாது. யோவான் சொல்கிறார் இல்லையா, அவர் சொன்னது எல்லாத்தையும் அற்புத அடையாளங்களாக எழுதணும்னா பேப்பரும் பத்தாது, பேனாவும் பத்தாது. ஸோ அதே மாதிரி தான் இந்த பரமண்டல ஜபமும் எப்படிப்பட்டது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொன்றும் ஒரு டாபிக். ஃபஸ்ட்டு இந்த பரமண்டல ஜபத்தில் ஆண்டவர் என்ன சொல்லியிருக்காரு, இந்த ஜபத்தை நம்ம செய்யறோம், இந்த ஜபத்தை நம்ம புரிஞ்சுக்க போகிறோம், இந்த ஜபத்துக்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி. இந்த ஜபத்தையே 6 மாதமாக செய்தி எடுத்தவங்க ஊழியக்காரங்களாம் இருக்கிறாங்க. அவ்வளோ டெப்த்தான ப்ரேயர் இது. ஃபஸ்ட்டு 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம், நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவது, பரமண்டலத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. ஸோ இப்போ பிதா அவரை வெளிப்படுத்தணும். வெளிப்படுத்தும் போது யார் மூலயமா படுத்த முடியும்? இயேசு வந்தால் தான் பிதாவை வெளிப்படுத்துறதுக்கு அவர் வந்தார். ஸோ பிதா எங்கே இருக்கிறாரு, அவருடைய நாமம் என்ன, அவர் எப்படிப்பட்டவர், அவருடைய சுபாவம் என்ன, இது எல்லாமே வெளிப்படுத்துறது தான் இந்த முதல் வசனம். பரமனில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாகும். பிதாவுடைய நாமம் என்ன? இதுவரைக்கும் யாருக்குமே தெரிவிக்கப்படாதது பிதாவினுடைய நாமம். இப்போ நம்ம பிதா, குமாரன், பரிசுத்தாவி மூணுத்துக்கும் சேர்த்து அந்த ஒரே நாமம் தான் இயேசுவின் நாமம் அப்படின்னு சொல்லி சிலர் சொல்கிறாங்க. அப்படி இல்லை. இப்போ இயேசுவே சொல்கிறார், உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவீர்கள்னு சொன்ன இயேசு பிதாவுடைய நாமம் பரிசுத்தப்படுவதாகனா என்ன அர்த்தம்? அப்போ பிதாவுக்கு ஒரு நாமம் இருக்குது. அந்த நாமத்தை குறித்து நமக்கு பரலோகத்துக்கு போகும்போது தான் வெளிப்படும். இப்போ உதாரணமாக சொன்னால், இயேசு கிறிஸ்துவுக்கு இப்போ இந்த நாமம் இயேசுவின் நாமம் இருக்கு இல்லையா? என்னுடைய புதிய நாமத்தை நான் அவனுக்கு தருவிப்பேன்னு வெளிப்படுத்தின விசேஷத்தில் சபைக்கு சொல்கிறார். அப்படி சொல்லும் போது பார்த்தீங்கன்னு சொன்னால், இயேசு கிறிஸ்துவனுடைய நாமம் ஒரு காலகட்டம் வரைக்கும் இந்த பூமியில் இருக்கும். அதற்கு பிறகு, ஏன்னா இது மீட்புக்கான நாமம், மீட்பு முடிஞ்சு நித்தியம் வரும்போது அவருடைய நாமம் வேறு. இப்போ இந்த மீட்பு காலம் தொடங்குறதுக்கு முன்னாடி, இயேசு வரத்துக்கு முன்னாடி வரைக்கும் அவருடைய நாமம் வேறு. அவருடைய நாமத்தை சொல்லப்படவே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் அவங்க யெகோவா, யாவே இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இந்த நாமம் வந்து மனிதகுல மீட்புக்காக கொடுக்கப்பட்டது. ஸோ இந்த நாமம். இப்போ பிதாவுடைய நாமம் என்ன? அது அங்கே போனால் தான் தெரியும். இப்போ பூமியில் நமக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமம் வந்து வானத்தின் கீழெங்கும் பூமியின் மேலெங்கும் வேறு நாமம் கிடையாது. ஆனால் பிதாவுடைய நாமம் ஒன்று இருக்குது. அந்த நாமம் அங்கே போனால் தான் தெரியும். இதுக்கு பேர் தான் பிதாவை அறிகிற அறிவு. 2 பேதுருவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலும் 2 கொரிந்தியர் 2:14 தேவனை அறிகிற அறிவு, பிதாவை அறிகிற அறிவை குறித்து பேசப்பட்டிருக்கு. கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவு வேற, பிலிப்பியர்ல இருக்கு. பிதாவை அறிகிற அறிவு, இந்த பிதாவை அறிகிற அறிவு தான் எக்ஸ்ட்ரீம் லெவல், ஸ்பிரிச்சுவாலிட்டியோட எக்ஸ்ட்ரீம். அதை தான் இங்கே அவர் சொல்கிறாரு. அவரை பற்றி ஃபஸ்ட்டு அவரை அறிகிற அறிவு நமக்கு வரணும். ரெண்டாவது 10வது வசனம், உம்முடைய சித்தம் பரமண்டலத்தில் செய்யப்படுவது போல பூமியிலும் செய்யப்படுவதாக. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். காட்ஸ் will. இந்த காட்ஸ் will 100% எப்படி பரலோகத்தில் நடக்குதோ அதே மாதிரி பூமியில் நடக்கணுங்கிறது தான் நம்முடைய ப்ரேயராகவே இருக்கணும். நம்முடைய ப்ரேயர் எல்லாமே நம்ம வில்லாக இருக்கும். எனக்கு இதை செய்யுங்க ஆண்டவரே, எனக்கு இது வேணும், எனக்கு அதை பண்ணணும். நீங்கள் இயேசுவை பாருங்கள், பிதாவின் சித்தத்தை செய்வதே நான் வந்தேன். கடைசியாக இயேசுவுக்கு அவருக்கு ஒரு வில்லு இருக்குது. எங்கே இருக்குது அவருடைய வில்லு? கெத்செமனேல சொல்கிறார், ஆண்டவரே உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் நீங்கள் ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல. எனக்கு நிறைய வில்லு இருக்குது, எனக்கு நிறைய சுய விருப்பம் இருக்குது, ஆனால் இதெல்லாம் இல்லை ஆண்டவரே, உங்களுடைய சித்தம் மாத்திரம், என் சித்தம் நடக்கவே கூடாதுங்கிறார். அதுதான் பரலோகத்தில் நம்ம அத்தனை பேருக்கும் ஒரு சித்தத்தை ஆண்டவர் வச்சிருக்கிறார். இப்போது பரலோகத்தில் உங்களுடைய சித்தம் செய்யப்படுவதுன்னா வெறும் பூமி அளவில் இல்லை. இப்போ பரலோகத்தில் அவர் சொன்னதை தூதர்கள் செய்வாங்க, அது மட்டும்தான் நடக்கும், வேறு எதுவும் நடக்காது. அதே மாதிரி பூமியில் நடக்கணும், அது மட்டும் சொல்லலை, அதே மாதிரி என் வாழ்க்கையில் நடக்கணும், நான் நடக்கணும், 100% உங்களுடைய சித்தம் என்னுடைய வாழ்க்கையில் நடக்கணும். இப்படி நடக்க ஆரம்பிச்சிட்டாலே பிரச்சனை வராது. ஏன்? அவருடைய சித்தத்துக்கு முன்னாடி போயிட்டு இருக்கோம், அவருடைய சித்தத்தோடு நம்ம எல்லாமே செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் எல்லாவற்றையும் அவரே பார்த்துக்கொள்வார். மூணாவது, இப்போ தான் வசனம் என்ன சொல்லுது? எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும். இது வந்து மூணாவது அந்த பிரேயருடைய தன்மை என்னன்னா, நம்முடைய நீட்ஸுக்காக ஜெபம் பண்ணுறோம். ஆனால் நீட்ஸை பற்றி பேசும்போது அவர் என்ன சொல்கிறாரு? இன்று நம்ம பிதாவினுடைய மகா பெரிய திட்டமே நாளை என்பதே கிடையாது. அவரோட திட்டமே இன்று தான். இன்றுனா என்ன அப்படின்னா, அன்னன்றைக்கு அன்றன்றுள்ள ஆகாரத்தை எங்களுக்கு தாரும். அதாவது நீதிமொழிகள் சொல்லுது, அதிகமாக நான் பணம் சேர்த்து நான் வந்துட்டு உம்மை விட்டு தூரம் போகாதபடிக்கு, குறைவாக இருந்து திருடி உம்முடைய நாமத்தை தூஷிக்காதபடிக்கு எங்களுக்கு வேண்டியதை அளந்து கொடுங்கன்றார். எப்பவுமே இந்த கரெக்டாக வர்றது நல்லது. ரொம்ப எக்ஸஸாக வந்துச்சுன்னு வச்சுங்களேன், தப்பு செய்ய தொடங்குவோம், பதுக்க தொடங்குவோம், கள்ள கணக்கு எழுத தொடங்குவோம், அரசாங்கத்தை ஏமாற்ற தொடங்குவோம், கடைசியில் எங்கேயாவது மாட்டுவோம். தேவையானது வருது, செலவு பண்ணுறோம், அடுத்த வேலைக்கோ அல்லது அடுத்த இதுக்கோ ஆண்டவரை எதிர்பார்க்குறோம். ஓகே, ஸ்தோத்திரம், பிரைஸ் the Lord. ஒரு மாதத்துக்கு நமக்கு ஆண்டவர் ஆகாரத்தை கொடுக்குறாரு, மளிகை சாமான் வாங்கி போகிறோம், ஸ்தோத்திரம். ஆனால் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், 10 வருஷத்துக்கு அரிசி வாங்கி வச்சா என்ன ஆகும்? புழு புழுத்துரும். அதுதான் இங்கே சொல்கிறார், அப்பப்போ தேவை. அதில் ஒன்று, அந்த தேவை முடிஞ்சு அடுத்து வரும்போது ஃப்ரெஷ்ஷாக வரும், புதுசாக கொடுப்பார் ஆண்டவர், புதிய கிருபை வரும், எல்லாம் நடக்கும். நம்ம எப்பவுமே என்ன நினைக்கிறோம்னா, என் பேங்க்கில் ஒரு பேலன்ஸ்னு ஒன்று இருந்துச்சுன்னா ஒரு தனி தைரியம், தெம்பு அப்படிங்கிறோம்ல. நான் சொல்கிறேன், அந்த பேங்க்கில் பேலன்ஸ் குறையும் போது விசுவாசம் வளரும், பேங்க்கில் பேலன்ஸ் அதிகரிக்கும் போது விசுவாசம் குறையும். இப்போ விசுவாசம் வளரணுமா? நீங்கள் பேங்க் பேலன்ஸ் கரெக்டாக இருந்தால் தான், தேவையான அளவு இருந்தால் போதும். இதுதான் ஆண்டவர் அங்கே சொல்லிக் கொடுக்குறார். அடுத்து மிக முக்கியமானது, எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும். நான் எப்படி மன்னிக்கிறேனோ அப்படி எனக்கு மன்னிங்க. அப்போது நான் ஒரு ஃபர்கிவ்னஸ், நான் ஆண்டவர்கிட்ட ஒரு மன்னிப்பை எதிர்பார்க்குறேன். மன்னிப்பை எதிர்பார்க்குறேன்னா மன்னிக்கிறவனாக இருக்கணும். இது எவ்வளோ பெரியதான ஒரு விஷயம் தெரியுங்களா? அதாவது இயேசு கிறிஸ்துவோடைய வார்த்தைகளில் ரொம்ப அற்புதமான, அதாவது மனுஷனுடைய கற்பனையில் யோசிக்க முடியாத தியரிஸ்லாம் இருக்குது. அதில் ஒன்று, மனுஷன் உங்களுக்கு என்ன செய்ய நினைக்கிறானோ அவைகளை அவனுக்கு நீங்கள் செய்யும். அதாவது ஆண்டவர் வந்து அது இயேசுடைய தியரியில் அற்புதமான ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா, மனிதர்கள் உங்களுக்கு என்ன செய்ய நீங்கள் நினைக்கிறீர்களோ அதை அவர்களுக்கு செய்யும். அவன் வந்து உங்கள்கிட்ட எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீ அதே மாதிரி அங்கே இரு. இந்த ஒரே ஒரு ஃபார்முலாவை நீங்கள் மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்க, வேர்ல்டுலேயே ஒரு பிரச்சனை இருக்காது, வேர்ல்டை பீஸ் ஆஃப் இருக்கும். அவ்வளோ அற்புதமாக இருக்கு. ஏன் அத்தனை பேருமே யாராவது எனக்கு தீங்கு செய்யணும்னு நினைப்பானா, என்னை கொல்லுன்னு நினைப்பானா? அவன் என்கிட்ட அன்பாக இருக்கணும்னு நினைப்பான், அவன் எனக்கு எல்லாத்தையும் கொடுக்கணும்னு நினைப்பான். இப்போ இப்படி எடுத்துக்கோங்க, எல்லாத்துலையும் எனக்கு தான் கொண்டாந்து கொடுக்கணும், அதே மாதிரி நீ இரு, எல்லாத்தையும் நான் தான் கொடுக்கணும். அப்போ வேர்ல்டு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி ஒரு ஒத்த வசனம் தான் இது, நான் கடனாளிகளுக்கு மன்னிக்கிறது போல் எனக்கு மன்னிங்க. அப்படின்னா என்ன ஆகும்? மன்னிக்கவும் செய்வேன், மன்னிப்பும் கிடைக்கும், ரெண்டும் கிடைக்கும். ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும் தெரியுமா? சமாதானம் வந்துடும், பாவ மன்னிப்பு. அற்புதமான வசனம்.
அடுத்து வந்து ஒரு ரெக்வஸ்ட், 13 வசனம், எங்களை சோதனைக்கு உட்பண்ண பண்ணாமல் தீமை நின்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும். இது வந்து ஒரு ரெக்வஸ்ட். எதுக்காக? எவ்வளவு பர்ஃபெக்டாக நம்ம இருந்தாலும் நம்மக்கிட்ட சில ஹிண்ட் இருக்கும். அதை பிடிச்சிக்கிட்டு பிசாசு உள்ளே வர ட்ரை பண்ணுவான். உதாரணமாக யோபு எடுத்துக்கோங்க. உத்தமனும் சன்மார்க்கனும் நீதிமான் அவனை போல் ஒருவனும் இல்லைன்னு இருக்கு. அப்படி இருக்கும்போது ஏன் அவனுக்கு அவ்வளோ சோதனை அப்படின்னா, அவனை பிடிக்கிறதுக்கு பிசாசுக்கிட்ட ஒரே ஒரு ரூட் இருந்துச்சு. இப்போ இயேசுக்கிட்ட அந்த ரூட்டு கூட இல்லை. இயேசு சொல்றாரு, உலகத்தின் அதிபதியானவன் என்னிடத்தில் வருகிறான், அவனுக்கு என்னிடத்துல ஒன்றும் இல்லை அப்படிங்கிறார். ஆனால் யோபுகிட்ட போ அப்படின்னு சொல்லும் போது யோபுகிட்ட ஒரு ஹிண்ட் இருக்கு பிடிக்கிறதுக்கு. என்ன இருக்கு? எப்போ பார்த்தாலும் யோபுக்கு ஒரே ஒரு விஷயம் உள்ள இருக்கு, பயம். பயம் என்பது ஒரு பாவம். வெளிப்படுத்தல விசேஷத்தில் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா நரகத்துக்கு போகிறவங்களுக்கு ஒரு பாவம் இருக்குது, என்னன்னா பயம். அதே மாதிரி தான் யோபுக்கு இருந்தது வந்து பயம். நான் பயந்தது எனக்கு நேரிட்டது. அந்த பயத்தை வச்சுக்கிட்டு உள்ளே வரான் அவன். ஆண்டவரே அவனுக்கு உள்ளே போகிறதுக்கு ஒரு ரூட் இருக்குது. என்னது? எப்போ பார்த்தாலும் யோபு நினைப்பான், என் பிள்ளைங்களுக்கு ஏதாவது நடந்துருமா, நடக்கக்கூடாது, நான் உடனே பலி செலுத்துகிறேன். அந்த பயத்தை பிடிச்சிட்டு உள்ளே வந்துட்டான். நீ நினச்ச மாதிரியே தான் ஏன் நடக்குது அப்படின்னு. நிறைய பேருடைய வாழ்க்கையில் அதான். நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா யோசிச்சுட்டே இருப்பாங்க, இப்படி நடந்துருமோ, அப்படி நடந்துருமோ, அதை நடந்துருமோ. நாம் எப்படி ஜெபம் பண்ண தெரியுமா? நடக்காது. எங்கிட்ட எவ்வளோ பலகீனம் இருந்தாலும் ஆண்டவரே என்னை சோதனைக்கு உட்படாதபடிக்கு பாதுகாத்துக் கொள்ளுங்க. இது மிகப்பெரியதான ரெக்வெஸ்ட். கடைசியாக விசுவாச அறிக்கை. என்ன விசுவாச அறிக்கை? ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே. யோசிச்சு பாருங்க, இந்த பூமியானது கொடுமையினால் நிறைந்திருக்கு, சீர்கேடாக இருக்குது, பிசாசுடைய மக்கள் எல்லாருமே தலைவிரிச்சு ஆடிக்கிட்டு இருக்கிற காலகட்டம் இது. அப்படி இருக்கிற காலகட்டத்தில் நாம் சொல்கிறோம், ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றும் உம்முடையவைகளே. லிட்ரலாக கூட நீங்கள் பாருங்கள், ஸ்பிரிச்சுவலாக நான் சொல்கிறேன், நீங்கள் எடுத்து பாருங்கள். இயேசு வரும்போது இந்த பூமி பிசாசுடைய கண்ட்ரோலில் தான் இருக்குது. இந்த பூமி வந்து பிசாஸ் கண்ட்ரோலில் இருக்குது. அவர் வரும்போதே சொல்கிறார், உலகத்தின் அதிபதியானவன் என்னிடத்தில் வருகிறான் அப்படி தான் சொல்கிறார். ஆனால் இயேசு கிறிஸ்து இந்த வசனத்தை சொல்லும்போது அவர் சொல்கிறாரு, ராஜ்யமும் வல்லமையும் என்றென்றும் உம்முடையவைகளே. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த ராஜ்யம், வல்லமை, மகிமை எல்லாம் உங்களுது தான். இவங்க டெம்பரவரியாக எடுத்து வச்சிருக்கிறான்னா என்னமோ பண்ணிட்டு போகிறான். எங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தான் ராஜா, உங்களுக்கு தான் எல்லா மகிமையும் செலுத்துவோம், உங்கள் வல்லமைக்கு தான் நாங்கள் பயப்படுவோம். இதான் அவர் சொல்லி கொடுக்குறார். இப்போ இயேசு கிறிஸ்து உலகத்தை ஜெயிச்சிட்டார். இது ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி சொல்கிறது. எப்போ ஜெயிச்சாரு? இந்த 4ஆம் அதிகாரத்தில் அவன் ஓடுறானா, அடுத்து வந்துட்டு காற்றையும் கடலையும் அடக்கிறாரா, அப்புறம் சிலுவையில் மரணத்தை ஜெயிக்கிறாரா, எல்லாம் ஜெயிச்சிட்டார். இப்போ ஏன் சொல்கிறார், திடம் கொள்ளுங்கள் நான் உலகத்தை ஜெயித்தேன். இன்னும் ஒரு படி மேலே போய் வெளிப்படுத்துகிற விசேஷம் 1ஆம் அதிகாரம் 5-6 வசனம் வாசிக்க பாருங்க. 5ஆம் வசனம் சொல்லுது, பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதி. இப்போ உண்மையிலேயே ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் நம்முடைய ஆண்டவர்கிட்ட தான் இருக்குது. இயேசு வரும்போது பிசாசு கிட்ட இருந்துச்சு. அப்பவே அவர் சொல்றாரு, ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் உம்முடையவைகளே. விசுவாச அறிக்கை. இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்மள என்ன நினைக்கிறோம்? அமெரிக்காவுக்கு அவர் ஜனாதிபதி, ரஷ்யாவுக்கு இவர் ஜனாதிபதி, அப்புறம் ஐரோப்பாவுக்கு அவர் ஜனாதிபதி. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, இல்லை, இவங்க அத்தனை பேருக்கும் ராஜா நான் தான்.
இந்த பூமி என்னுடையது, இந்த பூமியில் இருக்கக்கூடிய வல்லமைகள் என்ன வல்லமை, இந்த பூமியாக இருக்கட்டும், நம்ம சொல்லக்கூடியதான காற்றாக இருக்கட்டும், கடலாக இருக்கட்டும், பஞ்சபூதங்கள் நம்ம சொல்கிறோம், எது வேணா இருக்கட்டும், அத்தனையும் என் கண்ட்ரோலில் தான் இருக்கின்றார் ஆண்டவர். கடைசியா மகிமைக்குரியவர் நான் மட்டும்தான். என் மகிமையை நான் வேறு யாருக்கும் விட்டு கொடுக்கவே மாட்டேன். சில நேரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளை அறியாமலேயே நம்ம வாயின் அறிக்கை மகிமையை உலகத்துக்கு செலுத்திக்கிட்டு இருப்போம். அவன் சொல்லும் போதே, இப்போ ஒரு உதாரணம் கொரோனான்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன சொல்கிறோம், நம்மளாலேயே ஒன்றும் பண்ண முடியாதுங்க, கொரோனா அது பயங்கரங்க அப்படின்னு. இது மகிமை இப்போ யாருக்கு செலுத்துகிறோம்? காயங்களால் குணமானோம்னு இருக்கு. அப்போ காயங்களுக்கு நம்ம மகிமை செலுத்துறோமா? அவருடைய காயங்களை நம்ம மகிமைப்படுத்துகிறோமா, இல்லை வியாதியை மகிமைப்படுத்துகிறோமா? அடுத்து, எனக்கு நிம்மதியே கிடைக்காதுங்க, என்னதான் சர்ச்சுக்கு போனாலும் எது பண்ணாலும் சரி, எனக்கு இருக்கிற துக்கத்துக்கு எனக்கு நிம்மதியே கிடைக்காது. இப்போ நம்ம எதை மகிமைப்படுத்துகிறோம்? பிசாசு கொடுக்கறதான வேதனையா, அவன் கொடுக்குற துக்கத்தை நம்ம மகிமைப்படுத்துகிறோமா? இல்லையா உலகம் கொடுக்கக்கூடாதும் எடுக்கக்கூடாதுமான சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் அவர் தராரு, அதை மகிமைப்படுத்துகிறோமா? அப்போ நம்ம எப்பவுமே நம்ம நெகட்டிவை மகிமைப்படுத்திக்கிட்டே இருக்கிறோம், அறிக்கை பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். அதையே நம்மளை அறியாமல் அதை ப்ரைஸ் பண்ணுறோம். அதை அறியாமல் நம்ம சொல்கிறோம், பல நேரங்களில் சொல்கிறோம், அங்கே ஒரு ஜனங்களும் ரட்சிக்கப்பட மாட்டாங்க, அங்கே அவங்களாம் ரொம்ப ஸ்ட்ராங், அந்த நாட்டில் அந்த கவர்மெண்ட்டு ரொம்ப ஸ்ட்ராங், சுவிசேஷமே சொல்ல கூடாது. இப்போ பைபிள் சொல்லுது, சுவிசேஷம் எல்லா அரசாங்கத்தையும் ஜெயிக்கும்னு சொல்லுது. நீங்கள் போங்க, உங்களுக்கு நான் திறந்த வாசலை வச்சிருக்கிறேன். அவருடைய சுவிசேஷத்துக்கு வந்து அவ்வளோ பவர் இருக்குன்னு பைபிள் சொல்லுது. நாம் என்ன சொல்கிறோம்? அங்கே சுவிசேஷமே சொல்ல முடியாதுங்கிறோம். அந்த கிராமத்தில் சுவிசேஷம் சொல்ல முடியாது. அங்கே இருக்கிறது யாரு? ஒரு 10 பேர் 15 பேர் தான் தடுப்பாங்க. அதுக்கே நம்ம மகிமை யாருக்கு செலுத்துகிறோம்? ஐயோ அங்கே அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்குங்க, அங்கே அவங்க ரொம்ப ஸ்ட்ராங். இப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, ஒரு காலத்தில் அப்படி தான் இருந்துச்சு, பூமி முழுக்க பிசாசு கண்ட்ரோலில் இருந்துச்சு. பிசாசே சொல்கிறான், அந்த உலகமும் அந்த ராஜ்யம் அந்த மகிமையும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த காலத்துல நான் விசுவாச அறிக்கை பண்றேன். என்ன பண்றேன்? ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்று உம்முடையவைகளே. ஆனா இப்போ அப்படி இல்லை. இப்போ உண்மையிலேயே ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் 100% நம்முடைய கர்த்தர் கரத்தில் இருக்கு. உலகத்தை ஜெயிச்சவர் நம்ம கூட இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது நம்மளுடைய வாயின் அறிக்கை என்னவா இருக்கணும்? நாம சொல்லணும், ஆண்டவரே நீர் தான் ராஜாதி ராஜா, இந்த ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை உருவாக்குறவர் நீர் தான். ஆண்டவரே என்னை மேற்கொள்ளுகிறதான வல்லமை இந்த உலகத்தில் யாருக்கும் கிடையாது. என் தலை முடியை கூட எடுக்கிற அதிகாரம் யாருக்குமே கிடையாது. நீங்க நினைச்சாதான் என் தலை முடி கூட கீழே விழும். சொல்லணும், என் வீட்டுக்குள்ள எந்த வியாதியும் வராது ஆண்டவரே. ஏன் வாசல்களில் இருக்கிறவர் அப்படிப்பட்டவர் என் வீட்டு வாசல்ல இருக்கிறார். அப்படி நம்ம சொல்லணும். அந்த மாதிரி வல்லமை, கர்த்தருடைய வல்லமையை சொல்லிக்கிட்டே இருக்கணும். நான் எப்பவுமே ஒன்று நினைப்பேன், இந்த உலகத்தில் இருக்கிறவனிலும் என்னில் இருப்பவர் பெரியவர். எதையுமே நம்மளை தொட விட மாட்டார். அவரை தாண்டி என்னை எதுவுமே தொடாது. கண்ணின் கருவிழியாக வச்சிருக்கிறார். ஸோ அவருடைய வல்லமையை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும். ரெண்டாவது, மகிமையை செலுத்திக்கிட்டே இருக்கணும்.
எப்பவுமே நெகட்டிவாக பேசவே பேசாதீங்க. வசனம் சொல்லுது, ஜீவனும் மரணமும் நாவுக்குள்ள இருக்கு. ஸோ எப்பவுமே நீங்கள் என்ன செய்யுங்க, பாசிட்டிவாக பேசுங்க. ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, நீங்கள் என்ன செய்வீங்க. இந்த பாசிட்டிவ்ங்கிற பேரில் போகும்போது கிரேஸ் டாக்டரினுக்கு போயிடாதீங்க. பாசிட்டிவ்னு சொன்ன உடனே நான் இன்னிலிருந்து கோடீஸ்வரனாக போகிறேன், இன்னில் அது இல்லை. ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவர் நீ என்னை ஒரு நாளும் கைவிட மாட்டீர், எனக்கு தேவையானதை நீ கொடுப்பீர், அன்றன்றுள்ள ஆகாரத்தை எனக்கு நீ தருவீர், வியாதி விக்கணும் பலகீனம் தீமை என்னை துக்கப்படுத்தாதபடி நீர் பாதுகாத்துக் கொள்வீர். காரணம், நீ இந்த பூமியை ஆளுகிற ராஜா. பரலோகத்தில் உம்முடைய சித்தம் செய்யப்படுவது போல பூமியில செய்யப்படுகிறது. ஏன் செய்யப்படுகிறதுக்கு நான் தான் ஆண்டவரே சாட்சி, நீர் என்னை கொண்டு செஞ்சுக்கிட்டு இருக்கிறீர். இதுதான் இந்த ஜபத்துக்கு பின்னாடி இருக்கிற மகத்துவம். அதனால தான் ஜபத்தை ஆண்டவர் அவ்வளோ அழகாக சொல்லி கொடுத்துருப்பார். ஸோ ஒவ்வொரு நாளும் இந்த பரமண்டல ஜபத்தை சொல்கிற தப்பு கிடையாது. ஆனால் வெறும் வாயால் சொல்லக்கூடாது. இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரை மகிமைப்படுத்தி நம்ம சொல்லணும். இந்த பரமண்டல ஜெபம் அவ்வளோ பவர்ஃபுல். நம்ம ஜெபம் பண்ணுவோமா? நம்ம எல்லாம் சேர்ந்து ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர்கிட்ட இதே காரியத்தை சொல்லி நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். எல்லாம் ஒருமனப்பட்டு ஜெபம் பண்ணுவோமா? Thank you Holy Spirit. நன்றி ஆவியார் அவரே. பரமண்டலம் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்தில் செய்யப்படுகிறது போல பூமியிலும் செய்யப்படுவதாக. எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும். எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்பண்ணாமல் தீமை நின்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே. ஆமென். God bless you. இந்த ஜெபத்தை உணர்ந்து சொல்லுங்க. வெறும் வாயால் மட்டும் சொல்லாதீங்க, உணர்ந்து சொல்லுங்க. இந்த செய்தியை திருப்பி கேளுங்க. இந்த ஜெபத்துக்கான மகத்துவம் உங்களுக்கு புரியும். கர்த்தருக்கு சித்தமானால் நாளை தினத்தில் சந்திப்போம். God bless you.